என்ன பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்? இழப்பீடு கொடுக்காத நிலத்திற்கு என்ன நிலைமை? இன்னைக்கு நீங்க ஒன்னே ஒண்ணு, ரொம்ப நேரம் பேசி வெயில்ல இந்த தாய்மார்கள்லாம் கொஞ்சம் பேர் வெயில் தாங்க முடியல. இன்னைக்கு ஒன்று உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். விவசாயிகளுடைய பிரச்சனை, தமிழக மக்களுடைய பிரச்சனை, புரட்சித்தலைவர் அம்மா உரிச்ச திட்டங்கள் எல்லாவற்றிற்கும் முக்கியத்துவம் கொடுத்து மக்கள் நலன்தான் முக்கியம் என்று அதிமுக ஆட்சி செய்தது. இரண்டு முறை கடன் தள்ளுபடி, எல்லா திட்டங்களையும் எடப்பாடியார் தொடர்ந்து வழங்கி கொண்டிருந்தார். கொரோனா என்ற மிகப்பெரிய நோய் வந்து தமிழகத்தை காத்த போது அரணாக நின்று நம்மை காத்தவர் எடப்பாடியார். வெள்ளம் வந்துச்சு, ஓடி வந்து அண்ணன் சொன்னது போல இந்த மண்டபத்தில் நிவாரணம் கொடுத்துட்டு இப்படியே நம்ம சித்தேரியிலிருந்து அப்படியே போய் சுத்தி இன்றைக்கு கொள்ளிட கரையெல்லாம் போய் வயல்ல இறங்கி பார்த்தார். பேண்ட் போட்டுக்கிட்டு அங்க சிவப்பு பச்சை கம்பளம் போட்டு சிவப்பு கம்பளம் போட்டு ஸ்டாலின் போல நின்று பார்க்கல. கரும்பு வயல்ல காங்கிரீட் போட்டு ஷூ காலால போய் பார்க்கல. இறங்கி போய் சேத்துல வேட்டையை மடித்து கொண்டு பார்த்தவர் விவசாயி எடப்பாடியார். என்ன செய்யல?
அடுத்த சிஎம் அவர்தான்.
வெள்ளம் வந்த போது காத்தார், புயல் வந்த போது காத்தார், கொரோனா காலத்திலே காத்தார். எங்களுடைய ஆட்சியிலே தான் ஜல்லிக்கட்டிற்கு நிரந்தர தீர்வு கிடைத்தது. ஜல்லிக்கட்டு யாரால் பிரச்சனை ஏற்பட்டது? காங்கிரசால். நம்ம பசுமாட்டையும் எருமாட்டையும் காட்டு விலங்குகள் பட்டியல சேர்த்த காரணத்தினால்தான் இன்றைக்கு ஜல்லிக்கட்டுக்கே பிரச்சனை வந்தது. அவனே கொண்டாடுவான், அதுக்கு அவனே கூட அந்த கையெழுத்து போடுவான், ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவான். இன்னைக்கு கருணாநிதி பேரில் ஒரு அரங்கம் கட்டி அதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு பேர் வைக்கிறான். கருணாநிதிக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்னப்பா சம்பந்தம்?
அன்னைக்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு படுத்துருந்தான். அன்னைக்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு படுத்துருந்தான்.
ஏதாவது சொல்லு, ஒன்னே ஒன்று சொல்லு. நீ உதயநிதியை விளையாட்டுத்துறை அமைச்சிட்டா கருணாநிதி பேர்ல ஜல்லிக்கட்டு மைதானம் கட்டி எதை செஞ்சாலும் கருணாநிதி பேர்ல தான். எனக்கு தலையெழுத்து இந்த நூறாவது வருஷம் வந்து மாட்டிக்கிச்சு ஆளுங்கட்சியா பார்க்க சகிக்கல. எங்கள் ஊரில் ஒரு பஸ் ஸ்டாண்டில் ரெண்டு கொட்டா போட்டுட்டு அது அருமையாக புரட்சித் தலைவர் வச்ச பேர் அண்ணா பேருந்து நிலையம் திட்டக்குடியில். இன்னைக்கு அதுக்கு பேர் வைக்கிறான் கருணாநிதி நூற்றாண்டு விழா நினைவு அண்ணா பேருந்து நிலையமா. நீ என்னதான் செய்வீங்க, செஞ்சுக்கிட்டே இருங்க, எல்லாத்துக்கும் பதில் இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்கு.
அம்மா நீடிக்காதுங்க, ரெண்டு ஆண்டு நீடிக்காது.
இப்ப பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. நான் என்ன பண்ண? இந்த மக்களுக்கு எடப்பாடியார் என்ன செய்யல? தமிழக மக்களுடைய பிரச்சனைகளுக்கு என்ன செய்யல? நீட் தேர்வு யாரால வந்தது? நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுக காங்கிரஸ் கூட்டணி. சட்டம் இயற்றது திமுக ஆதரவோடு காங்கிரஸ். இன்றைக்கு நீட் தேர்வை எதிர்த்து குரல் கொடுத்தான். அந்த ஒரு பொண்ணு செத்து போச்சு அனிதான்னு, அதை வச்சு பணத்தை வச்சு அரசியல் பண்ணான். இந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து இரண்டு இருபத்தைந்துக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு ஒரு சாவுக்கு போயிருப்பியா? நம்முடைய வடலூரில் பாய்ந்து வருகின்ற எக்ஸ்பிரஸ் ரயிலிலே நீட் தேர்வு பயத்தால் தன்னுடைய உயிரை மாய்த்திக் கொள்ள அந்த ரயில் முன்னால் பாய்ந்து மாணவி நிஷா உயிரிழந்தாரு. சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து நான் பேசினேனே, ஒரு இரங்கல் தெரிவிச்சிருப்பியா? அந்த குடும்பத்துக்கு ஒரு போன்லேயே ஆதரவு சொல்லிருப்பியா? பணத்தில் அரசியல் நடத்த திமுகவே அனிதா வச்சு இன்னும் நடத்திட்டு இருக்கிய. நீட் தேர்வை கொண்டு வந்தது நீ, உன்னுடைய ஆட்சியில தான் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது, கையெழுத்து போட்டது. அன்றைக்கு இணையமைச்சர் இருந்த காந்தி செல்வன் தான் நீட் தேர்வு மசோதாவை கொண்டு வருகிறார். வெக்கமான சூடு சொரணம் இல்லாம ஒரு ரகசியம் இருக்குன்னு சொன்ன உதய உத உதவாநிதி அப்ப மு க ஸ்டாலின் இன்னைக்கு மக்களை முட்டாள்கள் என்று நினைத்துக் கொண்டு நீங்க வந்து நீட் தேர்வை நாங்கள் ஒழிப்போம்னு சொல்லி எடப்பாடியார் என்ன தீர்மானத்தை போட்டாரோ அதே தீர்மானத்தை நம்முடைய முருகுமாறன் அவர்களும் செல்வி ராமஜெயம் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினராக அன்றைக்கு இருந்தபோது போட்ட அதே தீர்மானத்தை இப்ப கொஞ்சம் கூட மாத்தாம அப்படியே போட்டு கவர்னருக்கும் ஜனாதிபதிகளும் உங்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சுரணம் ஏதாவது இருந்தால் மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். இன்னைக்கு ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குறான்னு சொல்றான், எண்பது லட்சம் வாங்கிட்டான்னு சொல்றான். எதுக்கு கையெழுத்து வாங்கி யார்ட்டு கொடுக்க போற? நீட் தேர்வை ரத்து பண்ணக்கூடிய தகுதி மு க ஸ்டாலினுக்கு கிடையவே கிடையாது சொல்றான். வெக்கங்கெட்டு போய் சொல்றான். ராகுல் காந்தி பிரதம மந்திரி ஆனவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். நான் சொல்ல இதே இது நடந்துச்சு, இதே மு க ஸ்டாலின் சொன்னது நடக்காது, நடக்கவே நடக்காது. அப்படி நடந்தால் நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறது தயாராக இருக்கேன். ஏன்னா கொண்டு வந்தது நீனு, கொண்டு வந்தது மானம் கட்டவன், வெக்கம் கட்டவன், சூடு சொன்ன இல்லாதவன். அதை கொண்டு வந்து விட்டு மக்களை முட்டாள்கள் என்று நினைத்துக் கொண்டு போன தேர்தலில் சொல்லிட்டு இந்த தேர்தலில் சொல்லிட்டு இன்னொன்று சொன்னான். இப்போ ஒன்று சொல்லியிருக்கான். சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு நிறைய பேர் வராங்க, வர்றவங்க பல கோரிக்கை வைக்கிறாங்க. அதில் பெரும்பாலான கோரிக்கைகள், எங்கள் பையனுக்கு பேங்கில் கடன் வாங்கினேன், ரொம்ப நெருக்கடி கொடுத்துறாங்க. சித்தேர்லேருந்து பெரியவர் ஒருத்தர் வருவார், ரொம்ப கஷ்டம், ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறது? தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்களே நிறைவேற்றலை, என்ன பண்ணலாம் கேட்டால் ஸ்டாலின் பேசிய பேச்சை எடுத்து பார்த்தேன். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் கல்வி கடனை ரத்து செய்வோம் என்று அறிவித்தோம். இப்போது சட்டமன்ற தேர்தலில் நான் உறுதியாக சொல்கிறேன், திமுக ஆட்சி அமைந்தவுடன் கல்வி கடன் அனைத்தும் ரத்து செய்யப்படும் என்று மு க ஸ்டாலின் அறிவிச்சதை நம்பி, அந்த ஏமாத்து பேருடைய அந்த போர் டுவெண்ட்டி வார்த்தையை நம்பி ஓட்டு போட்டான். வெறும் மூணு ஓட்டுல திமுக. அதையும் மீறி நம்ம ஜெயிச்சிருப்போம். சில துரோகிகள், சில கைக்கூலிகள் இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி தொடரக்கூடாது என்று அண்ணா திமுகவிலே பதவியை அனுபவித்த சில ஏமாற்று பேர்வழிகளுடைய சுயநலத்தால் நம்ம இன்றைக்கு அதை இழந்தோம்.
இன்னைக்கு ஆட்சியை இழந்திருக்கிறோம். இன்னைக்கு ஸ்டாலின் என்ன என்ன செஞ்சிருக்காங்க? மூணு வருஷம் ஆகி போச்சு. ஸ்டாலின் அவர்களே, நீ ஆட்சி பொறுப்பேற்று மூணு வருஷம் ஆயிடுச்சு. நீட் தேர்வுக்கு நீ என்ன சொல்ல போற? அல்ல, இதே இடத்துல எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வந்து சொல்லட்டுமே, அருள்மொழித்தேவன் பேசுற பேச்சுக்கு நான் பதில் சொல்றேன். நீட் தேர்வை இப்படி ரத்து பண்ண போறோம், எங்களுக்கு சூடு சொரண வெக்கமான இருக்குன்னு இந்த இடத்துல அவர் சொன்னால் நான் அதே மேடையில் ஏறி நான் அவருக்கு நன்றி தெரிவிக்கிறேன். இதை விட என்ன பயங்கரமா ஒன்று சொல்ல முடியும்? எடப்பாடி அப்படியா பார்த்தார், இதில் என்ன செய்ய முடியும்? நீட் தேர்வு ரத்த ரத்து செய்வதற்கு முயற்சிகள் எடுத்துக் கொண்டிருக்கிறோம், அதற்கிடையில என்ன செய்ய முடியும் என்று சொல்லி அருமை அண்ணன் சி வி சண்முகம் அவர்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் திட்டம் போட்டு அரசு பள்ளியிலே பயிலக்கூடிய மாணவர்கள் கணக்கெடுத்து பார்க்குறாங்க. நீட் தேர்வு வருவதற்கு முன்னால் வருடத்திற்கு அந்த நீட் தேர்வு ஆரம்பத்திலிருந்து நீட் தேர்வு இப்போ நடந்து கொண்டிருக்கிற வரையில் வருஷத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் ஐந்து அல்லது ஆறு மாணவர்கள் மட்டும்தான் தேர்வாக முடியும் என்கிற நிலை இருந்தது. எடப்பாடியார் பார்த்தார், இந்த மாணவருடைய நலன் முக்கியம். குறிப்பாக யார் கவர்மெண்ட் ஸ்கூலில் யார் படிப்பா? ஏழை எளியவங்க தான் படிப்பாங்க. ஏழை எளிய அரசு பள்ளியிலே பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து அந்த இடஒதுக்கீட்டு மூலம் இன்றைக்கு வருடத்திற்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் எம்பிபிஎஸ் படிக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு காரணம் எடப்பாடியார். உனக்கும் எடப்பாடியாருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் தான். கோட்டை போட்டு ஆகும்னா இன்னைக்கு எதுக்கு போயிருக்கார உடம்பு பார்த்துக்கிட்டோம். மு க ஸ்டாலின் நல்லா, நம்முடைய எதிரியும் நல்லா இருக்கணும், நம்ம ஜெயிக்கிறத அவன் பார்க்கணும். அதனால போங்க, வைத்தியம் பார்த்துங்க, இல்லை வாங்க, ஏதோ ஒன்று போன வேலையை நல்லா பார்த்துட்டு வாங்க. ஆனால் மக்களை பொய் சொல்லி ஏமாற்றக்கூடாது. ஆட்சிக்கு வந்தால் பாலாறு ஓடும் தேனாறு ஓடும் நீங்களா? விவசாயத்திலிருந்து தனி பட்ஜெட்டை கொண்டு வந்து சொன்னீங்களே, என்ன கீழ்ச்சிங்க? விவசாயிகள் இன்றைக்கு வேதனையோடு இருக்கிறார்கள். ஒவ்வொரு நிகழ்விலும் எடப்பாடியார் நம்முடைய மாவட்டத்தினுடைய பிரச்சனையை இன்றைக்கு தமிழ்நாடு பிரச்சனையாக, மக்கள் பிரச்சனையாக சுட்டி காட்டி கொடுக்கிறார். கரும்பு விவசாயிகள் படுகின்ற வேதனை, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் நோயின்னு ஒரு நோய் வந்து மிக கடுமையான தாக்குதல், ஏதோ ஒரு பெரிய பேரழிவு வருவது போல, கொரோனா போல அந்த கரும்பு விவசாயமே கிட்டத்தட்ட நான் ஒரு இருபத்தாறு ஏக்கர் கரும்பு விவசாயம் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கு கரும்பு விவசாயமே சுத்தமாக இல்லை என்கிட்ட நிறுத்தியாச்சு. இந்த மேடையில் அப்படிதான் பலர் இன்றைக்கு கரும்பு விவசாயத்திற்கு முடிவு. ஏன், என்ன காரணம்? திமுக ஆட்சி. இந்த மஞ்சள் நோய், வேர்ப்புழு நோய், கரும்பே இருக்க இடந்துடாம. பத்து நாள் நீங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தீங்கன்னு பார்த்தா கரும்பு இருக்காது. நம்ம தொகுதியில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் கரும்பு விவசாயம், கம்மாபுரம் ஒன்றியத்தில், நம்முடைய ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றியத்தில் கூட இந்த பத்து ஊராட்சிகளிலும் மிக சிறந்தான கரும்பு விவசாயம். இன்றைக்கெல்லாம் அழிச்சிட்டு பயிர் அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த நோயை கட்டுப்படுத்த இந்த ஆட்சியாளர்களுக்கு அருகதை இல்லை, தகுதி இல்லை. சுட்டி காட்டினா மறுநாள் போனால் போட்டோ எடுத்தான், பேப்பரில் போட்டால் வந்துருச்சு, எந்த முன்னேற்றமும் இல்லை. அதே போல